ஆனா ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீ எங்க போனாலும் எந்த முடிவெடுத்தாலும் உன்னை நான் தனியா விட மாட்டேன். நான் எப்பவும் உன் கூடவே உனக்கு துணையா இருப்பேன். நீ என்னை வெறுத்தாலும் சரி, நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்னு சொன்னாங்க. நாங்கள் யாருன்னு தெரியுமா? ஏன் வந்திருக்கிறோம்னு தெரியுமா? சரி, நாங்கள் KK சர்ப்ரைஸ்லேருந்து வரோம். இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லி உங்களோட உறவுகள் கொஞ்சம் கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. எதிர்பார்க்குறீங்களா? சரி, நாங்கள் ஃபர்ஸ்ட் ஒரு கிஃப்ட் தாரோம். யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லுங்க. மிக்கி கொடுங்க. என்னது என்னது? சாக்லேட். எடுத்து காட்டுங்களேன், எல்லாருக்கும் என்னென்னு.
தனியாக சாப்பிடக்கூடாது, எல்லாரும் கொடுத்து சாப்பிடணும்.
சாக்லேட் எல்லாம் கொண்டு வந்த
அடுத்த கிஃப்ட் பாப்போமா?
சாக்லேட் இல்லையடா. சாக்லேட்
பார்க்க எப்படி இருக்கு? என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? பிரேமா பாப்போமா? சரி, உடைக்கும் பொழுது யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லுங்க. தெரியலையா?
தெரியாம இருக்கக்கூடாது, சொல்லணும். எல்லாட்ட பேரும் சொல்லணும்.
யாரா இருக்கும்?
கண் மெத்திருக்கு. கண் கண்டுபிடிக்காது.
என்ன இப்படி கண்ணு மெத்துருக்கு, கண்ணு மெத்துருக்கு.
சும்மா ஒரு பேரை சொல்லுங்க.
சொல்லுங்க, அக்கா, அண்ணா, தம்பி.
செத்து போன சிவாஜி இந்த எம்ஜிஆர் பேரை சொல்லுங்க. எம்ஜிஆர்.
அக்கா, தம்பி, அண்ணா சொல்றேன்.
எதிர்பார்த்தீங்களா கிஃப்ட் எல்லாம் வரும்? இல்லையா?
மம்மியில.
யாருன்னு சொன்னா தான் நான் கிஃப்ட் உடைக்க.
மம்மியில.
சும்மா ஒரு பேரை சொல்லுங்க.
அக்காவா? இல்ல, இங்க இருந்து இல்ல.
அக்கா கேட்டா தெரியுமா? அக்கா அனுப்பி கேளு.
அவங்க இந்த இடத்துக்கு வர முடியாதுன்றதால தான் எங்க மூலமா உங்களுக்கு கிஃப்ட் தந்திருக்காங்க. இருக்காங்களே.
தருவாங்க பெரிய.
யாருன்னு பார்க்கணுமா?
நீ காட்டி கொடுத்துரு.
பார்க்கணுமா? சரி, ஃப்ரேம் உடைப்போமா? மிக்கி கொடுங்க.
எடுக்க போறா, எடுக்க போறா. பேசாம இது வரும், இது வரும். அது
வாட்டா கொடுத்து கிடக்கு.
யார் இது?
வாட்டா.
அக்கா அத்தான்.
அக்கா தான் பேர் சொல்ல தெரியாது. அக்கா தான்.
அப்ப அக்கா அத்தானுக்கு என்ன சொல்லுவோம்?
அம்மா போடு.
நன்றியா?
அம்மா.
அது மட்டுமா?
அம்மாடா.
வேற ஒன்றும் சொல்ல விருப்பம் இல்லை.
டேய் டேய், கூப்பிடுறாளே.
அக்கா இதெல்லாம் செய்வாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா? இல்லையா?
ஏய், டேய். நாங்க
அக்காவை கூப்பிடுங்க.
அக்கா கூப்பிடுங்க. அக்கா அக்கா இந்த அத்தானை காணே. வேற காணே. அத்தானே மொட்டாக்கு போட்டு நிற்கிறேன்.
இந்த கேக்குங்க அடுத்த
சரி, நான் இன்னொரு கிஃப்ட் தரேன்.
அத்தானை கூப்பிடுங்க, அத்தானை கூப்பிடுங்க. இதுக்கெல்லாம் நிப்பார், கூப்பிடுங்க.
அப்படி என்ன ஒண்ணு கேக்கு? என்ன மூணு கேக்கா?
இது யார் தந்திருப்பாங்க?
மூணு கேக்குடா.
ம்.
என்ன எத்தனை கேக்குறேன்?
அக்கா
பேர் எழுதி.
சரி, ஓகே, அக்கா தான் தந்திருக்காங்க.
பேரை
இன்னொரு கிஃப்ட் இருக்கு. பாக்ஸ பார்த்தா எப்படி இருக்கு? கொஞ்சம் பெரிய. உள்ள என்னவா இருக்கும்?
டிவி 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 டிவியோ ஓ டிவி.
சொல்லுங்க, கிளம்புறா இருக்கும், படிச்சு எல்லாரும் சாப்பிடுவோம்.
பிரிச்சு பார்க்கணுமா? பார்க்கணுமா?
ஏய், கொம்பா இல்ல, கொம்பா முடியத்தான் கூப்பிடலாம்.
கொஞ்சம் பாக்ஸ் கொஞ்சம் பெரிய பாக்ஸா இருக்கு.
கொம்பா இப்ப கூப்பிடாது.
நீங்க இது யார் தந்தான்னு சொல்லிதான் ஆகணும். இல்லைன்னா நாங்க கொண்டு போவோம்.
அது முடிஞ்சா.
<laughs>
என்ன சும்மா நடுவேலம் சிரிக்கிற? 1000 பல்ல பார்த்தா உடனே சிரிக்கிற. எல்லாம் கதையில்லை.
ஹஸ்பண்டா? இல்லையே, அவங்க கிட்ட இருந்து எதுவும் வரலையே.
டிவி.
வர வாய்ப்பு இல்லை. ஹஸ்பண்டை கூப்பிடுவோமா?
தரீனம்பா தரீனம்.
கூப்பிடுங்க.
உங்களோட அம்மாடவே.
ஹஸ்பண்ட் கையால கொடுங்க.
அடிக்க மாட்டேன்.
கிஃப்ட் எல்லாம் பாப்போமா, உள்ள என்ன இருக்குன்னு?
ஓ, உடைச்சு பார்ப்போம். ரெண்டு பேரும் உடைக்கும், ரெண்டு பேரும் உடைக்கும், ரெண்டு பேரும் தான் உடைக்கும். ஐயா இஞ்சால வா, நீ.
அப்படி பட்டி கொண்டு வாங்க, பட்டி மட்டும்தான் கொண்டு வாங்க. அது கிடக்கு, அது கிடக்கு, அது கிடக்கு.
குப்புற படுக்கிறோண்டா இல்லைன்னு சொல்லுங்க. நாங்கள் டக்குன்னு குப்புற படுக்கிறோம். வெடிச்சு கிளிக்கா வெடிக்க கிளிக்கா.
என்ன?
என்னது?
வந்து காட்டுன.
பொம்மையா?
காட்டு.
சரி, வெளியே எடுங்க பாப்போம்.
டேய், நீ வெள்ளம் சொன்னியல்ல, அதுதானே இது.
எல்லாம் ஜெல்லோ கலர்ல வாங்கி தந்திருக்கிறாங்க.
என்ன சாவா?
என்ன எழுதிருக்கு அதுல? I love you.
சொல்ல சொல்லு.
ஹஸ்பண்ட் வாயால அதை சொல்லுவோமா?
ஓ, அவற்ற வாயெல்லாம் சொல்லும். கிட்ட வா, கிட்ட வா, இங்க வா, கிட்ட வா.
பொம்மையை வாங்கி பொம்மையை கையில் வாங்க சொல்லு.
அண்ணா, பொம்மையை கையில வாங்குங்க.
ரெண்டு பேரும் கையில விடியும்.
I love சொல்லு கொடுக்க சொல்லு.
I love you சொல்லி கொடுங்க. அப்படி இருங்க இருங்க, கீழே முட்டிக்கால இருங்க.
முழங்கால முழங்கால இருந்து போட்டோம் ஒரு காலம் முழங்கால்.
இல்ல இல்ல, அவர்தான்.
அவர்தான் இருக்கணும், அவர்தான் இருக்கணும்.
மாமா
நீங்க இருந்து விடுங்க, முழங்கால இருந்து விடுங்க.
I love you.
ஒரு கால மாட்டி ராய்.
I love you.
சத்தமா சொல்லணும் இது எங்களுக்கு.
சத்தமா கேட்கல, கேட்கல.
I love you, I love you.
சத்தமா கேட்கல.
அதுக்கு நீங்க பதில் சொல்லணும்.
என்ன அவர் I love you சொல்லி கொண்டு நீங்க என்ன ஒரு ரிப்ளையுமே இல்லையா?
என்ன two I love you?
சரி, எங்களோட ஹஸ்பண்டுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
விடிய வேலையை போச்சு எப்படி? ரெண்டு பேரும் கிட்ட வாங்க, இங்க கிட்ட வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே நல்லா கிட்ட வாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆ, நீ இங்க வா. நீ அப்பா பக்கத்துல போய், தங்கால அப்பா பக்கத்துல, அதால போய் அப்பா பக்கத்துல, அப்பா பக்கத்துல.
சரி, கிஃப்ட் வந்து எல்லாருக்குமே என்ன சொல்ல நினைக்கிறீங்க? நன்றி. அது நன்றி மட்டுமா?
அது வடிவா நல்ல சத்தமா கேட்கல. நன்றி சத்தமா கேட்கல.
வேற எதுவுமே இல்லையா?
ஆ, வாய் ரொம்ப பல்ல வச்சு கொண்டு சும்மா சத்தமா கேட்க.
சரி, அக்கா அத்தானுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஓ வாங்க சரி.
அப்ப ஹஸ்பண்டுக்கு
அது நைட்டு.
ஓ ஓ ஓ
சொல்லவே இல்லையா ஒன்றும்?
I love you சொல்லு.
ஓ, சரி, முடிச்சுப்போம். நன்றி.